இப்போ நான் சொல்றது மகாவதார் பாபாஜியின் உண்மையான சம்பவம். ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி புத்தகத்துல யோகானந்தர் சொன்ன கதையில இருந்தது. லஹிரி மகாஷயரும் பாபாஜியும் சந்தித்த அதிசயம், 1861. ஒரு நாள் லஹிரி மகாஷயா பிரிட்டிஷ் அரசு என்ஜினியராக இருந்தவர். ஹிமாலயத்துல வேலைக்காக போனார். அங்க ஒரு மலைப்பகுதியில கம்பு போட்டிருந்தார். ஒரு நாள் காலையிலே நடந்து போய்கிட்டு இருந்த போது அவருக்கு ஒரு தெய்வீக ஒலி கேக்குற மாதிரி தோணுச்சு. அது இன்னும் இன்னும் பெருசா கேட்க ஆரம்பிச்சுச்சு. அப்போதான் திடீர்னு ஒரு ஒளி வீசும் யோகி அவருக்கு முன்னாடி நின்றார். அவர்தான் Mahavatar Babaji. பாபாஜி சொல்லினார், லஹிரி, நீ ஒரு காலத்துல என் சீடன். இப்போ உன் கர்மம் முடிஞ்சிருக்குது. நான் உன்னை இங்கே வரச் செய்தது அதற்காக தான். அவங்க பாபாஜி அவரை ஒரு குகைக்குள்ள கூட்டிக்கிட்டு போனார். அந்த குகை முழுக்க ஒரு தெய்வீக ஒளியால் நிரம்பிச்சு. அங்க ஒரு தங்க அரண்மனை மாதிரி உருவம் தோன்றுச்சு. மனசுக்குள்ள இருந்த எல்லா சந்தேகங்களும் கரைந்து போச்சு. பாபாஜி அங்கே அவருக்கு கிரியா யோக தீட்சை, Kriya Yoga இனிஷியேஷன் கொடுத்தார். சொல்லினார், இது உனக்காக இல்ல லஹிரி, உலகத்துக்காக. இந்த யோக மூலம் பலருக்கு தெய்வ சிந்தனை மீண்டும் எழும். அப்புறம் லஹிரி கேட்டார், பாபாஜி, நீங்க யாரு? இவ்வளவு வருடங்களாக எப்படி உயிரோட இருக்கீங்க? அதுக்கு பாபாஜி சிரிச்சு சொல்லினார், எனக்கு பிறப்பும் இல்லை, மரணமும் இல்லை. நான் அந்த ஆத்மா, எல்லா உயிர்களிலும் இருப்பவன். அதுக்கு பிறகு பாபாஜி கையை அசைத்ததும் அந்த தங்க அரண்மனை மறைந்துச்சு. குகை மீண்டும் இயல்பாக மாறிச்சு. இதன் அர்த்தம், அந்த நாள்தான் கிரியாயோகம் மறுபடியும் உலகத்தில் பிறந்த நாள். பாபாஜி இன்னும் அந்த அதே பரம்பரையிலேயே யாராலும் காண முடியாத, ஆனாலும் வழிகாட்டும் தெய்வீக ஆசானாக இருக்கிறார். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம. வணக்கம் மக்களே, ஒரு மகாவதார் பாபாஜியின் அதிசய கதை. ஒரு நாள் இமயமலையின் ஆழ்ந்த பனிமூட்டத்திலே சிலர் பாபாஜியின் இருப்பிடத்தை தேடி வந்தனர். அவர்கள் பல நாட்கள் பசியுடன் தாகத்துடன் அலைந்தனர். கடைசியில் மயக்கமடைந்து விழுந்தார்கள். அப்போது வானத்திலிருந்து ஒரு ஒளிக்கதிர்பட்டு அவர்களை எழுப்பியது. அந்த ஒளிக்குள் பாபாஜி தோன்றினார். புனிதமான அமைதியுடன், முகத்தில் தெய்வீக ஒளியுடன். அவர் கையை உயர்த்தி சொன்னார், உண்மையான தாகம் நீருக்காக அல்ல, அறிவுக்காக. உண்மையான பசி உணவுக்காக அல்ல, தெய்வீக ஞானத்திற்காக. அவர் அப்படி சொன்ன உடனே அந்த யாத்ரிகர்களுக்கு பசியும் தாகமும் மறைந்தது. உடலில் வலி இல்லை, மனதில் அமைதி மட்டும். பாபாஜி சிரித்தார். தியானம் என்றால் இதுதான், உன் உள்ளத்திலே உள்ள தெய்வத்துடன் இணைவது என்று அவர் சொன்னார்.
அந்த இரவு அவர்கள் தியானத்தில் அமர்ந்தபோது பாபாஜி ஒளியாக மறைந்தார். ஆனால் அந்த ஒளி அவர்கள் உள்ளத்துக்குள் நிலைத்துவிட்டது. அதன்பின் அந்த யாத்ரீகர்கள் இமயமலையிலிருந்து திரும்பிய போது யாராக இருந்தாலும் அவர்கள் அருகில் வந்தாலே அமைதி பரவியது. அது பாபாஜியின் அருளால் ஏற்பட்ட அதிசயம். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம. சிரிப்பு சித்தர், சிரிப்பால் சிகிச்சை அளித்த ஆன்மீக முனிவர். சிரிப்பு சித்தர் என்று அழைக்கப்படும் அவர் மகிழ்ச்சியிலேயே தியானம் கண்டவர். அவர் சொல்வார், சிரிப்பு என்பது உடலுக்கான மருந்து அல்ல, ஆன்மாவுக்கான அருள். ஒரு நாள் அவரது சீடர்கள் கேட்டனர், குருஜி, ஏன் எப்போதும் சிரிக்கிறீர்கள்? சிரிப்பு சித்தர் புன்னகையுடன் சொன்னார், சிரிப்பில் தெய்வீக அதிர்வு இருக்கிறது. சிரிப்பு மனதின் இருளை அகற்றும், உடலின் வேதனையை தணிக்கும், ஆன்மாவின் ஒளியை தூண்டும். அவர் கற்றுக் கொடுத்தார். தியானத்துடன் சிரிப்பு இணைந்தால் அதுவே உயர்ந்த ஆன்மீக பயிற்சி. அவரின் தத்துவம், சிரிப்பே சித்தரின் மந்திரம். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம. Mahavatar Babaji ஆன்மாவின் விழிப்பு என் கர்மா நிவாரண அதிசயம். தமிழ்நாட்டில் ஒரு இளைஞன் சுரேஷ் ஆன்மீகத் தேடலில் இருந்தான். அவன் வாழ்க்கை முழுவதும் சோதனைகள், கஷ்டங்கள், மன அமைதி இல்லாத நாள். ஒரு நாள் அவன் மனவேதனையோடு கூர்ந்த குரலில் சொன்னான், ஓ பாபாஜி, நான் நல்வழியில் நடக்க முயற்சி செய்கிறேன். ஆனாலும் ஏன் என் வாழ்க்கை இன்னும் துன்பமாயிருக்கிறது? அந்த இரவு தியானத்தில் அவன் மனம் அமைதியாக மாறியது. திடீரென அவன் முன் ஒரு ஒளி தோன்றியது. அந்த ஒளிக்குள் Mahavatar Babaji நிற்பது போல தெரிந்தது. பாபாஜி மெதுவாக சொன்னார், சுரேஷ், கர்மா என்பது தண்டனை அல்ல, அது ஒரு பாடம். கடந்த காலத்தில் நீ உருவாக்கிய சக்தி இப்போது உனக்கு வளர்ச்சியாக வருகிறது. சுரேஷ் கேட்டான், அதை நான் எப்படி மாற்றலாம் பாபாஜி? பாபாஜி புன்னகையுடன் சொன்னார், தியானம் செய், மனதை தூய்மையாக்கு. ஒவ்வொரு மூச்சிலும் ஓம் என்ற ஒலி உன்னுள் ஒளியாக மாறும். அந்த ஒளி உன் கடந்த கர்மாவை தீயிலிட்டு புனிதமாக்கும். அந்த நேரத்தில் சுரேஷின் உடலில் ஒரு தெய்வீக அதிர்வு. அவன் கண்ணீர் வழிந்தது. துயரமல்ல, ஆனந்தம். அவனுக்கு புரிந்தது, துன்பம் என்பது தண்டனை அல்ல, விழிப்புணர்வுக்கான வாய்ப்பு. பாபாஜி சொல்லினார், அன்பு என்பது மிகப்பெரிய தியானம், தியானம் என்பது மிகப்பெரிய அன்பு. இவை சேர்ந்தால் கர்மா நம்மை கட்டிப்பிடிக்க முடியாது. அந்த நாளிலிருந்து சுரேஷ் தன் வாழ்க்கையில் அன்பும் தியானமும் கொண்டு நடந்தான். அவன் வாழ்வில் அதிசயங்கள் நடந்தன. உடல் ஆரோக்கியம், மன அமைதி, ஆன்மீக ஒளி. அவன் உணர்ந்தான், பாபாஜி வெளியில் இல்லை, என் உள்ளே தியானமாய் ஒளியாய் இருக்கிறார். இது பாபாஜியின் அருளால் நிகழ்ந்த தியான கர்மா அதிசயம். ஒவ்வொரு தியானமும் உன் கடந்த கர்மாவை கரைக்கும்.
ஒவ்வொரு நல்ல செயலும் உன் ஆன்மாவை உயர்த்தும். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம. Mahavatar Babaji சொல்லும் கர்மாவின் உண்மை. ஒரு சீடர் பாபாஜியை சந்தித்து கேட்டான், குருஜி, எப்பொழுதும் என் வாழ்வில் சோதனைகள் ஏற்படுகிறது. நான் என்ன தவறு செய்கிறேன்? பாபாஜி புன்னகையுடன் சொன்னார், உன் செயல், உன் சிந்தனை, உன் வார்த்தைகள் இவைதான் உன் கர்மா. நல்ல கர்மா உன்னை உயர்த்தும், கெட்ட கர்மா உன்னை சோதிக்கும். ஆனால் நீ உன் மனதை தூய்மையாக்கி உண்மையுடன் நடந்தால் கர்மா உன்னை கட்டுப்படுத்த முடியாது. சீடர் ஆச்சரியப்பட்டு கேட்டான், குருஜி, நான் அதை எப்படி மாற்றலாம்? பாபாஜி மெதுவாக சொன்னார், தியானம் செய், மனதை அமைதியாக்கு, அன்பு மற்றும் கருணையுடன் நடந்தால் கடந்த கர்மா கூட உன்னை உயர்த்தும் சக்தியாக மாறும். சீடர் அந்த நாளிலிருந்து தனது சிந்தனைகளையும் செயல்களையும் கவனித்து வாழ்க்கையை மாற்றி உயர்ந்தார். பாபாஜி கூறியது உண்மை. கர்மா கட்டாயம் அல்ல, அது மாற்றக்கூடியது அறிவு மற்றும் தியானத்தின் சக்தியால். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம. மகாவதார் பாபாஜியின் போதனையை அடிப்படையாகக் கொண்டு நல்ல கர்மா மற்றும் கெட்ட கர்மா விளக்கம். நல்ல கர்மா, குட் கார்மா 1. அன்பும் கருணையும் கொண்ட செயல்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்தல், பக்தியுடன் நடந்தல். இரண்டாவது, நேர்மையான செயல்கள், பொய் சொல்லாமை, சத்தியத்தை பின்பற்றல். மூன்றாம் தியானம், தியானத்தின் வழியால் உள்ளார்ந்த மாற்றம், மன அமைதி, சிந்தனை தூய்மை. நான்காவது, மனிதர்களுக்கு நல்லது செய்யும் முயற்சிகள், சிந்தனையும் வார்த்தையும் அன்பால் நிரம்பியவை. இவற்றின் பலன் மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி, வாழ்க்கையில் நேர்மறை விளைவுகள். கெட்ட கர்மா, பேட் கார்மா 1. பொய், ஏமாற்றம், அநியாயம் செய்தல், மற்றவர்களை காயப்படுத்தும் செயல்கள். இரண்டாவது, கோபம், வெறுப்பு, ஈர்ப்பு நோக்கத்துடன் நடந்தல், மனநிலை தீவிரமான செயல்களை ஏற்படுத்தும். மூன்றாம் தியானம், ஆன்மீக பயிற்சி இல்லாமை, மனத்தின் குழப்பம் மற்றும் தவறான செயல். நான்காம், மறு உலகத்திற்கும் வாழ்க்கைக்கும் தீங்கு விளைவிக்கும் செயல்கள், சிந்தனை, வார்த்தை, செயல்களில் தீங்கு. இதனால் சோதனைகள், மனக்கலக்கம், எதிர்காலத்தில் கடுமையான விளைவுகள் ஏற்படும். பாபாஜி கூறுவது, கர்மா கட்டாயம் அல்ல, அறிவு, நியாயம் மற்றும் தியானம் கொண்டு நடந்தால் கெட்ட கர்மாவும் நல்ல கர்மாவாக மாறும். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம.
ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி புத்தகத்திலிருந்து உண்மையான மகாவதார் பாபாஜி அதிசய சம்பவம். யோகானந்தா இளைய வயதில் அவர் தனது ஆன்மீக ஆசையை அடையத் தேடியிருந்தார். ஒரு நாள் அவர் கேட்டார், அந்த புகழ்பெற்ற யோகி எங்கே இருக்கிறார்? அப்போது யோகியின் சீடர்கள் அவருக்கு சொன்னனர், மலைக்குள்ளே ஒரு புனித குகையில் அவர் தியானம் செய்கிறார். ஆனால் அவரை நேரடியாக பார்க்க இயலாது. அவர் விரும்பினால்தான் தோன்றுவார். யோகானந்தா சில நாட்கள் ஆழ்ந்த தியானத்துடன் அந்த குகையை தேடினார். மலை, காடு, குளங்கள் கடந்து கடைசியில் அவர் அந்த குகையின் முன் வந்தார். அப்போது Mahavatar Babaji திடீரென தோன்றினார். பரிசுத்த ஒளியுடன், அமைதியான முகத்துடன் யோகானந்தா வணங்கினார். பாபாஜி மெதுவாக சிரித்து சொன்னார், உன் ஆசை உண்மையானது. நீ உண்மையாக தேடினால் யாரும் உன்னை தடுக்க முடியாது. அந்த சந்திப்பு யோகானந்தாவுக்கு ஆன்மீக விழிப்பும் மன அமைதியும் பயணத்தின் துவக்கமும் கொடுத்தது. அவர் சொன்னார், பாபாஜியை நான் நேரடியாக பார்த்தேன். ஆனால் உண்மையான அதிசயம் அவர் காட்டிய அன்பு, அமைதி, ஆன்மீக சக்தி. இந்த சம்பவம் காட்டியது, பாபாஜி யாரையும் காட்டாமல் ஆன்மாவின் வழியாக மனிதரை உயர்த்துகிறார். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமஹ. Mahavatar Babaji தங்கம், ஆபரணங்கள் பற்றி போதிக்கும் போதனை. பாபாஜி கூறுகிறார், உடலுக்கு, புகழுக்கு, சமூகத்திற்கு உண்டான ஆபரணங்கள் மற்றும் தங்கம் காலப்போக்கில் நம்மை பிணைத்துவிடும். உண்மையான செல்வம் மனத்தின் அமைதி, ஆன்மீக உயர்வு, அன்பு மற்றும் கருணை. தங்கம், ஆபரணங்கள் தற்காலிக பொருளாதார பாதுகாப்பு அளிக்கலாம், ஆனாலும் ஆன்மாவை உயர்த்தாது. உண்மையான நன்மை ஆன்மீக பயிற்சி, தியானம், நல்ல கர்மா, அன்பும் பக்தியும் எப்போதும் செல்வத்தை கடந்தது. நம் உள்ளத்தை செல்வமாக மாற்றும். உள்ளார்ந்த செல்வம்தான் நித்தியமும் உண்மையான மகிழ்ச்சியும் தரும். புற செல்வம் அவசியம் அல்ல. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமஹ. Mahavatar Babaji பணக்காரர்கள் செல்வம் பற்றிய போதனை. பாபாஜி கூறுகிறார், பணக்காரர்கள் செல்வத்தால் மட்டுமே பெருமை அடைகிறார்கள் என்று நினைத்தால் அது தவறு. செல்வம் மன அமைதி, அன்பு, கருணை, ஆன்மீக வளர்ச்சி இல்லாதால் உண்மையான செல்வம் அல்ல. புற செல்வம் உடல் பாதுகாப்பு, சமூக மதிப்பு, உள்நிலை காமம் போன்றவற்றுக்கு உதவும். ஆனால் ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவாது. உள்ளார்ந்த செல்வம் மன அமைதி, ஆன்மீக சக்தி, அன்பு, தியானம். சொந்த மனதில் செல்வம் வளர்த்தால் அது எல்லாவற்றையும் கடந்தும் உன்னை உயர்த்தும். உள்ளார்ந்த செல்வம் உண்மையான செல்வம். புற செல்வம் காலிகம் மட்டும். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம.
இப்போ நான் சொல்லப் போறது அந்த உண்மையான சம்பவம், Mahavatar Babaji கங்கையில் தோன்றிய அதிசயம். இது பாபாஜி பக்தர்களால் அனுபவிக்கப்பட்ட ஒரு மிக அழகான, இதயத்தை நனைக்கும் தெய்வீக தருணம். பழைய காலத்துல ஒரு சீரான பக்தர் இருந்தார். அவர் ஒவ்வொரு நாளும் கங்கை நதிக்கரையில் உட்கார்ந்து பாபாஜி பெயரை ஜபம் சொல்லுவாரு. ஓம் கிரியா பாபாஜி நமஹ. பல ஆண்டுகள் அவர் அப்படியே தினமும் வந்து தியானம் பண்ணிக்கொண்டே இருந்தார். ஆனா ஒரு நாள் அவர் மனம் சோர்ந்து போச்சு. பாபாஜி, நான் இத்தனை வருடமா உங்களை அழைக்கிறேன். ஆனா ஒரு தடவையும் எனக்கு தெரியவில்லை. நீங்கள் உண்மையிலே இருக்கிறீர்களா என்று அழுதார். அந்த நிமிஷத்திலே கங்கை நதியின் நீர் திடீரென்று அமைதியாகி நடுவில் ஒரு ஒளி தூண் எழுந்தது. அந்த ஒளிக்குள்ளிருந்து ஒரு தெய்வீக உருவம் வெளிச்சமாய்த் தோன்றியது. Mahavatar Babaji. பாபாஜி சிரித்துக்கொண்டு மெதுவாக சொல்லினார், நீ தினமும் என்னை அழைத்தாய். அன்பால் அழைத்தது உன் இதயம். நான் உன்னை ஒருபோதும் பிரிந்ததே இல்லை பாபாஜி. அந்த பக்தரின் தலையில் கையை வைத்து ஆசீர்வதித்தார். அந்த ஆசீர்வாதம் முடிந்ததும் பாபாஜி அந்த ஒளியோடே கங்கையிலே மறைந்தார். ஆனா அந்த நிமிஷத்திலிருந்து அந்த பக்தர் உள்ளே ஒரு நித்திய அமைதி, ஆனந்தம் நிரம்பிவிட்டது. இந்த சம்பவத்தின் அர்த்தம், உண்மையான பக்தி வெளியில் தேடும் பொருள் அல்ல. அன்போடு அழைக்கும் இதயத்தில்தான் பாபாஜி எப்போதும் உயிரோடு இருக்கிறார். ஜாய் ஓம் கிரியா பாபாஜி நமஹ. இப்போ நான் சொல்றது மகாவதார் பாபாஜியின் உண்மையான சம்பவம். ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் அ யோகி புத்தகத்துல யோகானந்தர் சொன்ன கதை இது. Mahavatar Babaji அவர்களின் இன்னொரு அற்புதமான உண்மையான சம்பவம், சுவாமி யுக்தேஸ்வரர், ஸ்ரீ யுக்தேஸ்வார் கிரி. Mahavatar Babaji சுவாமி யுக்தேஸ்வரரை சந்தித்த அதிசயம். சுவாமி யுக்தேஸ்வரர் அவர்தான் யோகானந்தரின் குரு. ஒரு நாள் பூர்ண சந்திரனின் வெளிச்சத்தில் கங்கை கரையில் தியானத்தில் இருந்தார். அவரது மனசு அந்த இரவு அமைதியாக இருந்தாலும் அவர் நினைத்துக் கொண்டிருந்தார், என் சீடன் யோகானந்தா வெளிநாடு போகணும், ஆனா இந்திய ஆன்மீகம் அவனால உலகத்துக்கு எப்படி சேரும்? அந்த வேளையில தான் திடீரென ஒரு தெய்வீக ஒளி அவரை சுற்றி பிரகாசிக்க ஆரம்பிச்சது. அந்த ஒளிக்குள்ளே ஒரு ஒளி வீசும் யோகி தோன்றினார். அவர் தாங்க Mahavatar Babaji. பாபாஜி சிரிச்சு சொல்லினார், யுக்தேஸ்வரா, உன் சீடன் யோகானந்தா உலகத்துக்காக ஒரு பெரிய பணி செய்யப் போகிறான். நீ அவனுக்கு வழிகாட்டி ஆகணும். இதுவே உன் சேவை. அவருடன் இருந்த சில யோகிகள் அந்த ஒளி பார்த்ததும் தியானத்தில் மூழ்கினார்கள்.
பாபாஜி சில நிமிடங்களுக்குள் வந்ததும் மறைந்தார். ஆனால் அவருடைய வாசனை, ஒளி, அதிசய அமைதி இன்னும் நீண்ட நேரம் அங்கே இருந்தது. பாபாஜி அந்த நாளில் யுக்தேஸ்வரருக்கு ஒரு தெய்வீக கடமையை அளித்தார். அவர்தான் பரமஹன்ச யோகானந்தரை உலகம் முழுவதும் ஆன்மீக செய்தியை பரப்ப வழிகாட்டினவர். அந்த சந்திப்புதான் குரு பரம்பரை தொடர்ந்தது என்பதற்கான சான்று. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நம. இப்போ நான் சொல்ல போறது Mahavatar Babaji தீயிலிருந்து சந்நியாசியை காப்பாற்றிய அதிசயம். இது உண்மையில் பாபாஜியின் கருணை, ஞானம், தெய்வீக சக்தியெல்லாம் ஒரே நேரத்தில் வெளிப்பட்ட ஒரு அதிசயமான சம்பவம். ஒரு நாள் ஹிமாலயத்தின் ஒரு மலைப்பகுதியில் ஒரு யோகி சந்நியாசி தியானம் செய்து கொண்டிருந்தார். அவருக்கு ஆண்டுகளாக தியானத்தில் வெற்றி வரல. மனம் அடிக்கடி கோபம், வெறுப்பு, வருத்தம் இவையாலே கலங்கிக் கொண்டே இருந்தது. ஒருமுறை அந்த சந்நியாசி மனம் உடைந்து கத்தினார், இந்த உலகமே பொய், எல்லாரும் சுயநலம், இப்படி ஒரு உலகம் இருக்க வேண்டாம். அவரது கோபம் தீ போல வெடித்தது. உடனே அருகிலிருந்த மரத்திலிருந்த தீ பிரவாகம் அவரைச் சுற்றி எரிய ஆரம்பிச்சது. அந்த நிமிஷத்தில் ஹிமாலயத்தின் மற்றொரு இடத்தில் இருந்த Mahavatar Babaji அதைக் கண்டு உடனே ஆன்மீகமாக அங்கு தோன்றினார். அவருடைய முகம் அமைதியுடன் பிரகாசித்தது. பாபாஜி மெதுவாக கையை உயர்த்தி சொன்னார், உன் உள்ளே இன்னும் கருணை உயிரோடு இருக்கு. அதனால இந்த தீ உன்னை தீண்டாது. அந்த வார்த்தைகள் வெளிவந்தவுடனே தீ திடீரென்று அணைந்தது. அந்த யோகி அதிசயமாய் பார்த்தார். அவரின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. பாபாஜி அவரை அணுகி சொன்னார், கோபமும் வெறுப்பும் எரிக்கிற தீயா இருக்கும். ஆனால் அன்புதான் உண்மையான தீ. அது உன்னை சுத்தம் பண்ணும், அழிக்காது. அந்த நிமிஷத்திலிருந்தே அந்த யோகி மாற்றமடைந்தார். அவர் மனம் முழுக்க கருணையால் நிரம்பி தியானத்தில் அமைதியை அடைந்தார். அதிசயத்தின் அர்த்தம், பாபாஜி சொல்ல வந்தது, உண்மையான யோகி தீயை வெல்ல மாட்டான், அவன் தீயையும் ஆசீர்வதிப்பான். கருணைதான் ஆன்மீகத்தின் உண்மையான சக்தி. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நாமா.